ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம்புது வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ஏரியாவில்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் கோணம் ஜங்ஷன் ஏரியாவில் தான். நமக்கு கோணம் ஜங்ஷன் ஏரியாவிலேருந்து ரொம்ப ரொம்ப மிக மிக பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான அடிபொலி வீடை தான் பார்க்க போகிறோம். நம்ம முத பார்த்த ஆர்ச்சி பார்த்தீங்கன்னா கா- கார்மல் ஹையர் செகண்டரி ஸ்கூலு. அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ கோணம் ஐடிஐ, கோணம் ஐடிஐ. இதுக்கு பின் சைடில் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. இதுலேருந்து ஜஸ்ட் ஒரு முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சிஎம்சி சிபிஎஸ்சி சில சிலபஸ் ஸ்கூல் தான் நம்ம அஹ், இந்த ஏரியாவில் லேண்ட்மார்க். நம்ம அந்த வீட்டோட லேண்ட்மார்க் பார்த்திங்கன்னா, நம்ம அந்த ஏரியா லேண்ட்மார்க் பார்த்திங்கன்னா நம்ம சிஎம்சி இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான். இதில் இருந்து நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில், இதில் இருந்து நம்ம பஸ் ஸ்டாப்பு, நம்ம பஸ் நின்று இடம் தான் பஸ் ஸ்டாப்பு. இதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறு மீட்டர் இவ்வளோ தொலைவில் தான், நடந்து போகிற தூ தொலைவில் தான் ஒரு அடிப்பொலியான வடக்கு முகம் பார்த்த ஒரு புத்தம் புது வீடை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா நமக்கு மூணு சென்ட் மனை. டோட்டல் ஏரியா நமக்கு மூணு சென்ட் மனையில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உள்ள புது மாடல், அதாவது நியூ மாடலில் பாக்ஸ் டைப்பில் உள்ள வீடு. நமக்கு கார் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கோடா கார், அதாவது ஸ்கூபப்பு, ரேப்பிட்டு, மற்றபடி பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்விஃப்ட் டிசைரு, இந்த மாதிரி கார்கள் நமக்கு வந்து பார்க்கிங் பண்ணலாம். அஹ் வீடோட ஃப்ரண்டேஜ் நமக்கு அதிகமாக இருக்கும். வீடோட வித்து கொஞ்சம் வீதி கம்மியாக இருந்தாலும் வீடோட ஃப்ரண்டேஜ் வந்து நல்லா நீளமாக இருக்கும். பார்க்குறீங்க, நம்ம கார் விட்டுறதுக்கு கரெக்டான ஒரு ஏரியா. அது போக நமக்கு ஒரு ரெண்டு பைக்கும் நமக்கு பார்க் பண்ணிடலாம். ஃப்ரண்டில் ஏரியா விட்டுருக்காங்க. இந்த வீட்டோட சுற்றி நமக்கு இந்த வீடை சுற்றி வர்றது மாதிரி ஏரியா, அதாவது பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு பண்ணாலும் நமக்கு வந்து ஏரியா விட்டுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு கேரளா டிப்போ தேக்கு. கேரளா டிப்போ தேக்குன்னு ஒரு கனஅடி, ஒரு பெருக்கத்துக்கு பார்த்திங்க, பெருக்கம் இல்லை, ஒரு கனஅடி, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா விலை வரக்கூடிய, எட்டாயிரம், ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரை விலை வரக்கூடிய தேக்கு மரம். தேக்கு மரத்தில் இந்த வீட்டிலேருந்து ஜன்னலில் இருந்து நிலையில இருந்து கதவுல இருந்து கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா டிப்போ தேக்கில் தான் இந்த அஹ், வீட்டோட டீக் உட் எல்லாமே இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அஹ், நம்ம இது வந்து ஹால் ஹால் ஏரியா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பதினாலுக்கு பதினெட்டு ரேஞ்சில், அது கரெக்டாக வாஸ்து முறைப்படி பதினாலுக்கு பதினெட்டு சைஸில் இந்த ஹால் பெரிய ஹாலாக வருது. அதில் நம்ம இந்த ஹாலோட சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் இந்தியன் டாய்லெட் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அது சேர் நமக்கு வாஸ்து முறைப்படி பார்த்திங்கன்னா கன்னி மூலையில் கரெக்டாக ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே நமக்கு சீலிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்குமே ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே ஒவ்வொரு ஸ்டைலில் ஒவ்வொரு கலரில் அழகாக பண்ணியிருக்காங்க. அதோட சேர்ந்து அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு பார்க்குறீங்க, நீட்டாக இருக்கும். ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே இவங்க பண்ணியிருக்க ஒர்க்கு பார்த்திங்கன்னா எல்லாமே பிராண்டடு, எல்லாமே பிராண்டடு குவாலிட்டியான பொருளை போட்டு தான் இந்த வீட்டுக்கு எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. வாங்க, நம்ம அடுத்த ரூம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பார்க்குறீங்க, எல்லாமே முழுக்க முழுக்க தேக்கு மரம், டிப்போ தேக்கில் பண்ணது. தேக்கில் நீங்கள் அடித்து சொல்கிறீங்க, உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் பண்ணி வாங்கலாம். எல்லா பொருளுமே இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே இவங்க பண்ணியிருக்க எல்லா மெட்டீரியலுமே இவங்க வந்து பிராண்டடாக போட்டு தான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்க்குறீங்க, கிச்சன் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து அக்னி மூலையில் பண்ணியிருக்காங்க.
போர்வெல் போர்வெல் வசதி இருக்குது. இந்த வீட்டில் வீட்டோட எல்லா, அதாவது நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இங்கே இருக்குதுங்க. லேண்ட் அப்ரூவ்டில் இருந்து பிளானிங் அப்ரூவ்டில் இருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்தால் உங்கள் நேமில் ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணால் போதும். இந்த வீடு வந்து நமக்கு சிஎம்சி நகரில் இப்படி இருக்குது, இந்த ஒரு வீடு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா ரெண்டு நாள் தான் ஆச்சு இதோட ஒர்க்கு ஃபினிஷிங் ஆகி. மேலே ரெண்டு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம், அதாவது த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் இது. அதாவது பார்த்திங்கன்னா எல்லாமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீடை பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு பார்த்துட்டு பார்க்குறீங்க, சீலிங் பார்க்குறீங்க. சும்மா எல்லா ரூம்ஸுக்குமே பயங்கரமாக பண்ணாமல் சிம்பிளாக பார்க்க அழகாக இருக்கிற மாதிரி அழகாக ஃபால் சீலிங்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க எல்லா ரூமுக்குமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த செவருக்குள்ளே வர்ற மாதிரி உள்ள டாய்லெட்டு பாருங்கள், வெஸ்டர்ன் டாய்லெட்டு. நம்ம பாக்ஸ் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு தெரியும் நியூ மாடலில் உள்ளது தான். இதுதான் இந்த வீட்டுக்கு நம்ம ட்ரெண்டாக கொண்டு வந்திருக்காங்க. வால் ஒர்க்கெல்லாம் சூப்பராக இருக்குது, அருமையாக கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ள மார்போ மார்போனைட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே கொஞ்சம் மீடியம் டைப்பில் அழகாக ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் சொல்ல முடியாதுங்க, லைட்டிங் லைட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயும் நமக்கு வந்து மற்றபடி பெட்ரூமுக்கு எல்லாமே கீழே உள்ள மாஸ்டர் பெட்ரூமுக்குலாம் அழகாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாத்ரூமுக்குமே ஒவ்வொரு டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஹைட்டாக தான் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நமக்கு அது எந்த ஒரு எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு வந்து லைஃப் தாங்க. கூடின டைல்ஸ் தான் ஒட்டியிருக்காங்க, கூடின மார்பனைட் தான் ஒட்டியிருக்காங்க. பெயிண்டிங்லாம் நமக்கு வந்து ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஏஷியனில் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது குவாலிட்டியான பெயிண்ட் ஏஷியனில் தான் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்தோம்னா பால்கனி கொடுத்து நல்லா சேஃப்டியாக, அதாவது சின்ன குழந்தைங்க அங்கங்கே ஓடினாலும் நமக்கு கரெக்டாக அதுக்கு ஒரு கிரில்லெல்லாம் கொடுத்து எடுத்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் அழகாக அருமையாக பண்ணியிருக்காங்க. சுற்றி இருக்கிற வீடுகள் தாங்க நம்ம வீட்டோட முன்னாடியும் சைட்லேயும் இருக்கிற சுற்றி உள்ள வீடுகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. பின்னாடி நமக்கு கொஞ்சம் ஏரியா கொடுத்துருக்காங்க. பால்கனிலேருந்து அப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னா நமக்கு ஒரு ஸ்டேர் கொடுத்துருக்காங்க மேலே போகிறதுக்கு, டாப்பில் போகிறதுக்கு. தரவோடெல்லாம் போட்டு நீட்டாக தரவோட நல்லா பிராண்டடான தரவோடு தான் போட்டிருக்காங்க. அதாவது சிலது கரம் கூடுதலாக கரம் குறவாக லெவல் இல்லாமல் இருக்கும். இது அப்படி இல்லை, பக்காவாக அழகாக அருமையாக நல்ல கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணியிருக்காங்க. இதோட மொத்த விலை எத்தனை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அது கோணம் டவர், அதை பார்க்குறது இந்த கோணம் டிவி ட டிவியில் நமக்கு வானொலியோட டவரு. மொத்தம் இவங்க கேட்குற ரேட்டு தொண்ணூத்தஞ்சு லட்சம். இதில் இருந்தும் நம்ம லெஸ் பண்ணி வாங்குறது என்னுடைய எங்களுடைய வேலை. கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friend.